Congratulation டா.
Thank you.
Last time வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடா நீ ஃபர்ஸ்ட் வருவேன்னு. பா, பியூட்டிஃபுல் ரன்னிங் டா.
போடா, ஓடுறவெல்லாம் நொண்டி, அதுலயும் ஃபர்ஸ்ட் வருதுன்னா பெரிய அதிசயமா?
டேய், உன்னால முடிஞ்சா செய், வீணா இருக்குடா வாய் பேசுற.
நெக்ஸ்ட் என்ன மெட்ராஸ் ஈவெண்ட்ஸ்லயும் கலந்துக்க போறியா?
ஆமா ஆமா, இதை விட அதான் ரிஸ்க். நெக்ஸ்ட் மந்த்ல அந்த ட்ரையல். டேய் கிருஷ்ணா, அதோ வரல, அவளை எப்படியாவது கீழே விழ வைக்க முடியுமா?
ம், ஆமா.
டேய் பாவண்டா.
டேய் மாமா சுமாரா, அடிச்சு நான் பல்லலாம் பீஸ் மசாலா ஆயிடும். டேய் உன்னால முடியுமா?
என்ன முடியும் மாவா? ஏண்டா அவளை இங்க தான்டா விழ வைக்கணும்.
ஆமா.
டேய் பழைய பஞ்சாங்கம் கொஞ்சம் சைக்கிளை குடுறா.
டேய் பாத்துடா, தர்மாடி வாங்கிக்காத.
டேய் நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
சரி இங்க வா, இங்க வான்னா.
என்ன?
அது ஒரு பொண்ணு ஒரு பையனோட போட்டோ வச்சிருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்?
எனக்கு தெரியாது.
சும்மா சொல்ல.
ஏன் உனக்கு தெரியாதா?
பரவாயில்ல, நீ தான் சொல்ல. சொல்லுன்னா.
அந்த பொண்ணுக்கு அந்த பையன் மேல லவ்னு அர்த்தம்.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று, அவன் நினைத்தானா இது.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. நான் தினந்தோறும் பார்த்திருந்தேன் ரசிச்சிருந்தேன் சின்ன மணி குயிலே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. ஏய் தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே.
யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல டெய்லர்.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயரை திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல டெய்லர், பேசாம வேலை பாரு.
யோ மாச கடைசியா ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு நாலு நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர், இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டம், உட்காருங்க. போயா போடா போவானா? அப்புறம்
வந்து பழைய துணி தப்பீங்களா?
பழைய துணியா? ஐயையோ, அத நான் பார்த்தே பத்து வருஷம் ஆச்சுங்களே. எங்க இங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க கொண்டாங்க, வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க, பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம், இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, மூணு ஆபரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காஃபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முத முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா, ஒரே ஒரு காஃபி வாங்கிட்டு வா. ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த அஞ்சு ரூபாயை காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா, போய் ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காஃபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க, அப்படியே புளு நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய் நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறா. அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். புளு நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லியிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க, இந்த காலத்து பசங்களை சிலுவானமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க.
அக்கா, ஏ அக்கா, சீக்கிரமா வாடி.
ஏன்டா லொக்கா லொக்கான்னு கத்துற? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, போ அந்த பக்கம் போய் உட்காரு. ஏய் பாபு, கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வாடி. வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல, போனியே ஊத்திட்டு வரக்கூடாது? ரோட்ல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்கடி. பாபுக்கு தானே தண்ணி ஊத்த போனேன், நீ ஏன் ஆம்பளைங்களை பாக்குற? ஏய் போடினா.
அப்பா, இப்போது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலைய சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
பாபு,
அம்மா, நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
ஆறு மணிக்கு தானே தண்ணி வரும், அஞ்சு மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி ரெண்டு ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும், வாங்க.
சரிங்க, நான் வரேன்.
அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.